ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து முதல் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். கும்பமிகு மதயானை பாகனொடும் குலைந்து வீழ கொம்பதனை பறித்து எறிந்த கூத்தன் அமர்ந்து உறையுமிடம் வம்பவிழும் செம்பகத்தின் மணங்கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன் மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே.
ரொம்ப சீக்கிரம்.
கும்பமிகு மதயானை பாகனொடும் குலைந்து வீழ கொம்பதனைப் பறித்தெறிந்த கூத்தன் அமர்ந்து உறையுமிடம் வம்பவிழும் செம்பகத்தின் மணங்கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன் மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. கும்பமிகு மதயானை, குவலயாபீடத்தை சொல்கிறார். கும்பமிகு மதயானை குவலயாபீடம் என்ன பண்ணித்து பாகலுடன் பாகனொடும் குலைந்து வீழ, அந்த யானை யானை பாகன் இரண்டு பேரும் அழியும்படியாக கொம்பதனை பறித்து எறிந்த அந்த கொம்பை ஒசித்தான் அந்த கூத்தன் அமர்ந்து உறையும் இடம். அர்த்தம் அது ஒன்றும் இல்லை, அந்த பெருமாள் நித்தியவாசம் செய்கின்ற இடம். உறையும்னா நித்தியவாசம் செய்கிறது. கும்பமிகு மத யானை பாகனொடும் குலைந்து வீழ கொம்பதனை பறித்தெறிந்த கூத்தன் அமர்ந்து உறையுமிடம் வம்பவிழும் செம்பகத்தின் வம்புன்னா வாசனை, வாசனையை அப்படி அவுத்து விடுறதாம் அந்த செம்பகத்தின் மணங்கமிழும் நாங்கை தன்னுள். செம்பக மலர் வாசனையை அவிழ்த்து விடுறது, அந்த வாசனையெல்லாம் அந்த ஊரில் மணங்கமிழறது. அப்படிப்பட்ட நாங்கூர் இப்படி அழகாக இருக்கிற பாருங்க. வம்ப விழும் செம்பகத்தின் மணங்கமிழும் நாங்கை தன்னுள் செம்பொன் மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. செம்மண் மதில், பொன்னாலால் செய்யப்பட்ட மதில், ரொம்ப பணக்காரத்தனம் எழுதியிருக்கார். செம்பொன் மதில் பொழில், பொழில்னா சோலைகள், புடைசூழ் நான்கு பக்கங்களும் எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்திருக்கிற திருத்தேவனார் தொகையே. செம்பொன் மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. அர்த்தமாகறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாம். கும்பமிகு மதயானை பாகனொடும் குலைந்து வீழ கொம்பதனை பறித்து எறிந்த கூத்தன் அமர்ந்து உறையுமிடம், வம்பவிழும் செம்பகத்தின் மணங்கமழும் நாங்கை தன்னுள், செம்பொன்மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.